ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள தக்காளி செடி. தக்காளி செடி க்ரோ பேக்கில் வச்சோம் இல்லைங்க. க க்ரோ பேக்கில் வச்சதுக்கப்புறம் ஒரு டென் டேஸில் நல்லா துளுத்து மேலே வந்துருச்சு. அதுக்கு ரெண்டுக்கும் குச்சி வச்சு கட்டியிருக்கேங்க. இன்னும் பூக்களை காய்க்கலை, இப்போ தான் லைட்டாக மொட்டு வர மாதிரி இருக்குது. நான் பூத்த பிறகு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், மொட்டா அது தளிரான்னு தெரியல. இந்த பாருங்க, பூத்துச்சு காய்ச்சிச்சுன்னா நான் காமிக்கிறேங்க. இது வந்து நம்மளோட செரி டொமேட்டோவோட செடி. இங்கே ரெண்டு வச்சோம், அது அப்படியே இருக்குது. முருங்கை மரத்தில் வச்சோம், அதில் ஏதோ பூச்சி வந்த மாதிரி இருக்குது. இலையெல்லாம் ஒரே மஞ்சள் மஞ்சளாக. அந்த த்ரீ அந்த த்ரீ செடியும் அது அப்படியே இருக்குது. ஆனால் க்ரோ பேக்கில் வச்சது பாருங்கள். செடி எப்போவுமே வச்சாக்க அதுக்கு நல்லா மண் வேணும், நிறைய மண் வேணும் போல். நான் தொட்டியில் வச்சு இவ்வளோ நாள் அது ஒழுங்காகவே காய்க்கல. இப்போ க்ரோ பேக்கு மாற்றினதுக்கப்புறம் இந்த செடி அழகாக வளர்ந்துருக்கு. பார்க்கலாம், நல்லா காய்ச்சிச்சினாக்க நம்ம எல்லா காய்கறி செடியுமே விதை வச்சுருக்கேன் நான், க்ரோ பேக்கில் போடலான்னு இருக்கேன். எல்லா காய்கறி செடி, கீரை செடி எல்லாத்தையும் க்ரோ பேக்கு மாற்றிடலான்னு. அதே மாதிரி தான் இங்கே பாருங்க, இந்த மூட்டையில் வச்சுருக்க இந்த மணத்த தக்காளி கீரை செடியும் நல்லா வருது. இங்கே பாருங்க, மண் நிறைய தேவைப்படுது இதுங்களுக்கு. சிகப்பு பசலிக்கீரை, அது கூட பெரிய பெரிய லீஃப் அவுட்டு நல்லா வந்திருக்கு பாருங்க. கொடி மேலே வரையில் படர்ந்து போயிருக்கு. அதே நம்ம வந்து இந்த மூட்டையில் இருக்க இலையை பாருங்கள். இது வந்து மணத்த தக்காளி கீரை இலை. நம்ம சின்ன தொட்டியில் வச்சுருக்க இலையை பாருங்கள். இதை பாருங்கள், தொட்டியில் வச்சோன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக வருது. இலை சின்னதாக நறுங்கிட்டு அப்படி இருக்க மாதிரி இருக்குது. அதே நம்ம பேக் க்ரோ பேக் மாதிரி வச்சோன்னா நல்லா வருது. நம்ம மணத்த தக்காளி ஃப்ரூட்டு கூட வந்திருக்குங்க இங்கே வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய மாடித்தோட்டம் பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நம்மளோட ரோஸ் செடி கூட ஒன்று காப்பாற்றினோம்ல, அது பாருங்கள் நல்லா பூத்துருக்கு. நல்லா ம துளிர் வந்து மொட்டு விட்டு பூக்கள் வைக்கிது. இங்கே பாருங்கள், பெரிய பூவாக வந்திருக்குது.
மொட்டு கூட பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கு. நீங்களும் மாடி தோட்டத்தில் செடி வச்சிங்கனாக்க நீங்கள் அந்த தொட்டிக்கு கொடுக்குற காசை நீங்கள் க்ரோ பேக் கொடுத்து க்ரோ பேக் வாங்கி வைங்க, அப்போ நல்லா வருது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரையிலும் நான் முன்னாடி தொட்டி தொட்டியாக வச்சுருந்தேன், அதில் கொஞ்சம் நல்லா வரல. இப்போ தான் எல்லாத்தையும் க்ரோ பேக் மாற்றிட்டுருக்கேன். க்ரோ பேக்கில் நல்லா வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.